இன்றைய அமல் என்றா 10 வகையான அமல்கள் இருக்குது. அந்த அமலை செஞ்சீங்கண்டா அல்லாஹ் உங்களுக்கு சுவர்க்கத்துல மாளிகையை கட்டிடுவான். சுவர்க்கத்தை என்ன செஞ்சிருவான்? இது ஏழையும் செய்யலாம், பணக்காரரும் செய்யலாம். பணக்காரர் மட்டும்தான் செய்யணும் அப்படின்றா கஷ்டம். பணக்காரரும் செய்யலாம், ஏழையும் செய்யலாம். 10 வகையான அமல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தாங்க. முதலாவது அமல் என்ன தெரியுமா? அமல் சாலிஹாவுல சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் கரஅ குல் ஹுவல்லாஹு அஹத் அஷர மர்ராத் பனல்லாஹு லஹு பைத்தன் ஃபில் ஜன்னah. யார் 10 தடவை, எத்தனை தடவை குல் ஹுவல்லாஹு அஹத் சூராவை ஓதுவாரோ அல்லாஹ் சுவர்க்கத்தில் ஒரு மாளிகையை கட்டிடுவார். எத்தனை தடவை? உமர் ரலியல்லாஹு கேட்டாங்கன்னா, அப்ப கூட ஓதினா, கூட ஓதினா அல்லாஹ் என்ன செய்வான்? கூட கட்டி தருவான். அல்லாஹ் கஞ்சன் இல்லையே. இது முதலாவது அமல். இது எல்லாருக்கும் ஏழுமா இல்லையா? 10 தடவை குல் ஹுவல்லாஹு அஹத் ஓதினா அல்லாஹ் சுவர்க்கத்தில் ஒரு மாளிகையை கட்டிடுவார். இது முதலாவது அமல். இரண்டாவது அமல், ஒரு மனிதனுடைய கஷ்டத்தை போக்கினா. ஒரு மனிதனுடைய, இப்ப நாங்க நினைக்கப்படாது நான் செய்யற அமல் மட்டும்தான் உயர்ந்தது, இல்லை, நான் செய்யற அமல் மட்டும் உயர்ந்ததுன்னு ஒரு நாளும் ஆபிதுகள் நினைச்சிடப்படாது. வணக்கசாலிகள் அப்படிதான் நினைப்பாங்க. ஒரு ஆள் தஹஜ்ஜத்துக்கு எழும்பி தொழுதுட்டு பாருங்க, ஒத்தரும் தொழுறான் இல்ல தஹஜ்ஜத், பாருங்க ஒத்தரும் தஹஜ்ஜத் தொழுறான் இல்ல. இப்ப நான் செய்யற அமலை நான் பெருசா பாக்குறது, மற்றவர் செய்யற அமலை கேவலமா பாக்குறது இல்லை. ஒரு மனிதனுடைய கஷ்டம், வீடு கஷ்டம் இருக்குது, தொழில் கஷ்டம் இருக்குது, இந்த கஷ்டத்தை போக்கினா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் சத்த ஃபுர்ஜத்தன் ரஃபஅஹு அல்லாஹு பிஹா தரஜத்தன் வபனா லஹு பைத்தன் ஃபில் ஜன்னah. ஒரு மனிதனுடைய கஷ்டத்தை போக்கிட்டீங்க, அல்லாஹ் தர்ஜாவை உயர்த்துவான், சுவர்க்கத்துல ஒரு மாளிகையை கட்டிடுவான். ரெண்டாவது அமல். மூன்றாவது அமல், மூன்றாவது அமல் பிரபல்யமான ஹதீஸ். ஒரு பள்ளி வாசலை கட்டி கொடுக்குறீங்க அல்லாஹ்வுக்கென்று. மம்பனா லில்லாஹி மஸ்ஜிதன், யார் அல்லாஹ்வுக்காக ஒரு பள்ளி வாசலை கட்டுறார், உங்களுக்கு பேர் புகழுக்கு இல்லை. வலவ் கமிஃப்ஹஸி கதாத்தின் அவ் அஸ்கர், சின்ன வீடா இருந்தாலும் சரி, குருவி குஞ்சு மாதிரின்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. என்ன சின்ன ஒரு பள்ளி, 5 பேர் தொழலாம், 10 பேர் தொழலாம். பனல்லாஹு லஹு பைத்தன் ஃபில் ஜன்னah, அல்லாஹ் சுவர்க்கத்துல ஒரு வீட்டை கட்டிடுவான், மாளிகை கட்டிடுவான் அல்லாஹ். எத்தனாவது அமல் இது? மூணாவது அமல். நாலாவது அமல் லுஹாவுடைய தொழுக 4 ரக்கா தொழுதா. மன் ஸல்ல லுஹா அர்பஅன் வ கப்லல் ஊலா அர்பஅன் புனிய லஹு பைத்துன் ஃபில் ஜன்னah. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யார் லுஹா தொழுக 4 ரக்கா தொழுறாரோ, ரெண்டாவது வ கப்லல் ஊலா அர்பஅன் அப்படின்டா ஊலாண்டா லொஹர் தொழுகைக்கு முன்னால 4 ரக்கா தொழுறாரோ, லொஹருடைய சுன்னத், லொஹர் தொழுகைக்கு முன்னால யார் 4 ரக்கா தொழுறாரோ அவருக்கு அல்லாஹ் சுவர்க்கத்துல ஒரு மாளிகை கட்டப்படும். எத்தனாவது அமல் இது? நாலாவது அமல். இன்னொரு லேசான அமல் வருது பாருங்க. அஞ்சாவது அமல் என்னண்டா, மன் ஆத மரீதன், நோயாளிய நோய் விசாரிக்க போறீங்க, சும்மா ஹாஸ்பிட்டலுக்கு போறீங்க, அல்லது சொந்தத்துல ஒரு நோயாளிய நோய் விசாரிக்க போறீங்க. அவு ஜார அஹன் ஃபில் இஸ்லாம், அல்லது ஒரு சகோதரன், இஸ்லாமிய சகோதரன் சும்மா சந்திக்க போறீங்க. நாதாஹு முனாதின், ஒரு அழைப்பாளர் அழைக்கிறார். என்ன? அந்திபுத்த, நீ மனமானவனப்பா இந்த அமலை செஞ்சதுக்கு. வதாப மம்ஷாக்க, நீ நடந்து போனது மனமாயிட்டு. வதபவ்வஅத மினல் ஜன்னதி மன்சிலா, சுவர்க்கத்துல ஒரு வீடு எடுத்துட்டியே. ஒரு வீடு வாங்குற லேசா கொழும்புல, ஒரு வீடு வாங்குற லண்டன்ல, யூகேல, கலிபோர்னியாவுல, கனடால வீடு வாங்குறது இது சொர்க்கத்துல. இது எங்க வீடு? சொர்க்கத்துல வீடு. எத்தனாவது அமல் இது? அஞ்சாவது அமல். ஆறாவது அமல் சபருக்கு, பொறுமைக்கு. என்ன பொறுமை? ஆறாவது மாளிகை யாருக்கு தெரியுமா? சொன்னாங்க, அல்லாஹ் சொல்றான் மலக்குகளை பார்த்து, எப்ப ஒரு அடியானுடைய ஒரு பிள்ளைய அல்லாஹ் மௌத்தாக்குறான். எங்கட பிள்ளைய மௌத்தாயிட்டு, எத்தனையோ பிள்ளைகள் மௌத்தானவங்க இருக்காங்களா இல்லையா? அவங்க சந்தோஷப்படுங்க இந்த ஹதீஸை வச்சு. அல்லாஹ் மலக்குகள்கிட்ட கேட்கிறானாம், எனது அடியானுடைய பிள்ளைய கொண்டாந்துட்டீங்களே, கபல்தும் வலத அப்தி. மலக்குகள் சொல்றாங்க, ஆமியா அல்லாஹ் கொண்டாந்துட்டோம். அல்லாஹ் சொல்றானாம், கபல்தும் சமரத ஃபுஆதி, அவருடைய ஈரக்கொலைய, உள்ளத்துடைய அந்த பழத்தை, என்ன அவருடைய அவ்வளோ இரக்கமுள்ள ஒன்றை கொண்டாந்துட்டீங்களே.
மலக்குகள் சொல்றாங்களா, ஆம் யா அல்லாஹ். அல்லாஹ் கேட்கானாம், மாதா கால அப்தி, என் அடியான் என்ன சொன்னான்? அப்ப இந்த பிள்ளைய மௌத்தாக்கி கொண்டு வந்த நேரம் என் அடியான் என்ன சொன்னான்? மலக்குகள் சொல்றாங்க, ஹமதக வஸ்தர்ஜா, அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்ட்டு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜூன் என்று சொல்லிட்டான். இஸ்திர்ஜாண்டா அதுதான். உடனே அல்லாஹ் சொல்றானாம், இப்னு லி அப்தி பைத்தன் ஃபில் ஜன்னah, எனது அடியானுக்கு சுவர்க்கத்துல ஒரு வீட்டை கட்டுங்க. அந்த வீட்டுக்கு பேர் வைக்கணும். என்ன பேர் தெரியுமா? என்ன மன்சில்? பைத்துல் ஹம்த் என்று பேர் வைங்க, புகழுக்குரிய வீடு. புகழ்ந்துட்டானே, நான் அவனை சோதிச்சேன், அவனோட பிள்ளைய மௌத்தாக்கி, ஆனா அவன் ஹம்துலில்லான்ட்டானே, இன்னா லில்லான்ட்டானே, அதுக்காக அவனுக்கு சுவர்க்கத்துல ஒரு மாளிகையை கட்டுங்க. எத்தனாவது அமல்? ஆறாவது அமல். ஆறாவது அமல். ஏழாவது அமல் நாம் எல்லாரும் செய்ய வேண்டியது, செய்ய முடியுமானது, ஒரு நாளைக்கு சுன்னத் தொழுக 12 ரக்காத் தொழுகிறது. சுன்னத் தொழுக சுபவுக்கு முந்தி எத்தனை ரக்காத்? 2 ரக்காத். லொஹருக்கு முந்தி 4 தொழுதா மாளிகை, 2ன்னு வைங்கள, அப்ப 4. லொஹருக்கு பிறகு 2, 6. அசருக்கு முந்தி 2, எத்தனை? 8. மக்ரிபுக்கு பிறகு 10, இஷாக்கு பிறகு 12. சாதாரணமா நாலாந்தம் தொழலாம். இந்த 12 ரக்கா தொழுதால் அல்லாஹ் ஹதீஸ்ல வந்திருக்குது, மாமின் அப்தின் முஸ்லிம், முஸ்லிமான ஒரு அடியான், தவல்லஅ வுது எடுத்து, ஃபஅஸ்பகல் வுது, வுதுவை நிரப்பமாக செய்து, சும்ம ஸல்லா லில்லாஹி ஃபீ குல்லி யௌமின் 12 ரக்அ ததவ்வுஅன் கைர ஃபரீதா, ஃபர்து இல்லாமல் சுன்னத்தான 12 ரக்கா தொழுதால் இல்லா பனல்லாஹு லஹு பைத்தன் ஃபில் ஜன்னah. ஒரு நாளைக்கு ஒரு வீடு வாங்கிட்டு போடலாம். ஒரு நாளைக்கு எத்தனை வீடு கட்டலாம்? டேய், சிலவங்க சொல்லுவாங்க 50 வீடு இருக்கு, 100 வீடு இருக்குது, 10 வீடு இருக்குது, கட்டலாம். இது ஏழாவது அமல். எட்டாவது அமல் வியாபாரிகளுக்கு. சில சஹாபாக்கள் வியாபாரம் பண்ண மாட்டாங்களா, இந்த அமலை செய்ய மார்க்கெட் போவாங்களா. இந்த அமலை செய்ய எங்க போவாங்களா? மார்க்கெட் போவாங்க. இந்த அமலை செய்யறது அவ்வளோ பெரிய அமல். இந்த முஸ்லீம் மார்க்கெட்ல இருந்து அந்த துவாவை எழுதி வைங்க, என்ன பார்க்கிறவன்லாம் ஓதுவான். மார்க்கெட்ல கடையில இந்த துவாவை எழுதி வைங்க. என்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மார்க்கெட்ல நுழைஞ்சி பஜாருக்கு போய் அவர்த்த நின்று லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தா, என்ன ஓதுறாரு? ஓதுங்க.
லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு
لا إله إلا الله وحده
லா ஷரீக லஹு
لا شريك له له الملك
லஹுல் முல்க் வலஹுல் ஹம்த்
وله الحمد
யுஹ்யீ வ யுமீத் வஹுவ ஹய்யுன் லா யமூத்
يحيي ويميت وهو حي لا يموت
பியதிஹில் கைர்
بيده الخير
வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர்.
وهو على كل شيء قدير.
இந்த துவாவை ஓதினா ஏன் அவ்வளோ பிரம்மாண்டமான கருத்து இந்த துவாட. லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தா, அல்லாஹ்வை தவிர வேறு கடவுள் இல்லை, அவன் தனித்தவன். லா ஷரீக லா, அல்லாஹ்க்கு கூட்டு கிடையாது. லஹுல் முல்க், அவனுக்கேதான் ஆட்சி சொந்தம். வலஹுல் ஹம்த், அவனுக்குத்தான் புகழ் சொந்தம். யுஹ்யீ வ யுமீத், அவன்தான் ஹயாத்தாக்குறான், அவன்தான் மௌத்தாக்குறான். வஹுவ ஹய்யுன் லா யமூத், அவன் என்றும் வாழக்கூடியவன், மௌத்தாக மாட்டான். பியதிஹில் கைர், எல்லா நலவுகளும் அல்லாஹ்விடம் தான் இருக்கிறது. வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர், அவன் ஒவ்வொன்றுக்கும் சக்தி உள்ளவன். இந்த துவாவை ஓதினா எத்தனை நன்மை கிடைக்கும்? கதபல்லாஹு லஹு அல்ஃப அல்ஃப ஹசனா. மியத்து அல்ஃபண்டா அரபுல 1 லட்சம், அல்ஃப அல்ஃபண்டா 10 லட்சம் நன்மை எழுதப்படும். எங்க போய் சேர்க்க 10 லட்சம் நன்மை. வமஹா அன்ஹு அல்ஃப அல்ஃப சய்யிஅ, 10 லட்சம் பாவம் மன்னிக்கப்படும். வரஃபஅ லஹு அல்ஃப அல்ஃப தரஜா, 10 லட்சம் தரஜா உயர்த்தப்படும். இது மூணும் இல்லாம நாலாவது வபுனிய லஹு வபனா லஹு பைத்தன் ஃபில்